தஞ்சை மாவட்டத்தில் 4 இளைஞர்கள் மீது மர்ம கும்பல் சராமரி தாக்குதல் நடத்தியது. இதில் படுகாயம் அடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் மல்லினப்பட்டினம் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு 4 இளைஞர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் 4 பேரையும் அரிவாளால் சராமரியாக தாக்கிவிட்டு தப்பியோடினர். இதில் படுகாயம் அடைந்த 4 பேரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளனர்.
நண்பர்களுடன் நான் கொடிமரத்தில் உட்காந்து சார். பஞ்சாயத்து இதில் சில நபர்கள் வந்து 3 பைக்கில் வந்து சரமாரியாக வெட்டிட்டாங்க சார். அதில் வந்து ஒரு நபருடைய பைக்கில் வந்து பிரதமருடைய ஃபோட்டோ ஒட்டியிருந்துச்சு சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுதங்களோட உள்ளே இறங்கி தாக்குதல் நடத்தினாங்க சார். நாங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு போனோம் சார். ஆனால் ஆள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல சார்.
பைக்கில் வந்தானுங்க சார் 3 பேர். 3 பேர் வந்து நிறுத்தி விட்டு அருவாளையும் வாளையும் எடுத்துக்கிட்டு வந்து வெட்டிட்டாங்க எங்களை. எங்களை வெட்டையில் என்ன சொல்லி வெட்டானுண்டா, இதேமாரி எங்கள் அண்ணனையாடா நீங்கள் அடித்து விரட்டிய, நான் உங்களை பழி வாங்க விட மாட்டோம்டா, உங்களை கண்டிப்பாக உங்களை கொலை பண்ணுவோம்டா, இது வந்து சாம்பிள் தான், இதை விட பெரிய இதாக நாங்கள் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறானோ பைக்கிலேயே எங்களை வரட்டி விட்டு.
மக்களவை தேர்தலின் போது ஏற்பட்ட கலவரம் காரணமாக அரிவாள் வெட்டு சம்பவம் நடந்ததா அல்லது வேறு காரணங்கள் ஏதேனும் உள்ளனவா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.